தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய துரோகியாக விளங்குது காங்கிரஸ். கெஜ்ரிவால் வந்து அமெரிக்காவினுடைய புலனாய்வுத்துறை சிஐஏனுடைய வழிகாட்டுதலின்படி, அதே போல் பாகிஸ்தானுடைய கூலிப்படையாகவும் திமுக இயங்குது. ஏன்னா நீங்கள் பாகிஸ்தான் மீது நம்ம கடுமையாக ஏதாச்சும் பேசிட்டோம்னா திமுக காரனுக்கு பிடிக்காது.
தமிழ் ஜனம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு Kumari Krishnan அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இண்டி கூட்டணியில் பார்த்தோம்னா வெற்றி பெற்றால் ஒரு ஒரு வாரத்துக்கும் ஒரு ஒரு ஆண்டுக்கும் வந்து ஒரு பிரதமர் நியமிக்கப்படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மோடி கேட்டிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பிரதமர் மோடி ஐயா கேட்டது வந்து ஆண்டுக்கு ஒரு பிரதமர், நீங்கள் உங்கள் வாயிலேருந்து முதல்ல வாரத்துக்கு ஒன்றுன்னு சொன்னீங்க.
ஆமாம் சார்.
அதான் ரெண்டு நாளைக்கு ஒரு பிரதமருங்கிற அளவுக்கு ஆசை உள்ளவங்க அதில் இருக்காங்க. அதை நம்ம அவங்க அது ஒரு தேச துரோகிகளுடைய கூட்டம். யாரெல்லாம் நாட்டுக்கு எதிரானவங்களோ அவங்கெல்லாம் இண்டி கூட்டணி அப்படின்னு வச்சுருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கூட்டணிங்கிறது அலைன்ஸு, ஏ இண்டி ஏ அவன் இந்தியா அப்படின்னு பேர் வர மாதிரி வச்சுக்கிட்டா நாம் இந்தியாவுக்கு எதிரானவங்களாக இருக்க மாட்டோம் அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க, ஏமாற்றிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்கிறாங்க. இண்டி கூட்டணி தான், கூட்டணிக்கு தான் ஏ, நம்ம இண்டி கூட்டணி தான் சொல்கிறோம். பொதுவாக மக்கள் இண்டி கூட்டணி தான் சொல்கிறாங்க. அவன் எல்லாருமே தேச விரோதிகள் தான். அதில் இத்தாலிக்காரங்க சோனியா அவங்க ஒன்று, அப்போ சிஐஏ ஏஜென்ட்டுன்னுட்டு கெஜ்ரிவாலை சொல்கிறாங்க. கெஜ்ரிவால் வந்து அமெரிக்காவினுடைய புலனாய்வுத்துறை சிஐஏனுடைய வழிகாட்டுதலின்படி தான் நடக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தான் ஏஜெண்டாக திமுக நடக்குது. பாகிஸ்தான் சீனா ஸ்டெர்லைட் ஆலையை வந்து போராட்டம் நடத்தி மூடுனாங்க இல்லையா, அது சீனாவுக்காக தான் மூடுனது ஸ்டெர்லைட் ஆலையை. அப்போ போராட்டம் பண்ணது வேறு யாரோ அமைப்பினர் பண்ணாங்க. ஆனால் எல்லாம் திமுகவின் அமைப்பினர் தான் அந்த போராட்டங்களை பண்ணது. ஒரு கட்சி பண்ணலைன்னாலும் அது ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் அந்த மாதிரி சொல்லிட்டு அது திமுக தான் அவங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி எல்லா ஐடியாவும் கொடுத்து அந்த போராட்டத்தை நடத்தினது திமுக தான், சீனாவுக்கு ஆதரவாக. அப்போ ஸ்டெர்லைட் ஆலையை மூடிட்டதுனால சீனா பொருளாதார ரீதியாக நிறைய லாபம் அடைந்தது. அதுக்காக சீனா வந்து கூலிப்படையாக திமுகவை வச்சிருக்கு. அதே போல் பாகிஸ்தானுடைய கூலிப்படையாகவும் திமுக இயங்குது. ஏன்னா நீங்கள் பாகிஸ்தான் மீது நம்ம கடுமையாக ஏதாச்சும் பேசிட்டோம்னா திமுக காரனுக்கு பிடிக்காது. ஏன் பாகிஸ்தான் பக்கத்து நாடு தானே, அது அண்டை நாடு இல்லையா, அதை ஏன் நீங்கள் அப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்பான் திமுககாரன். நீங்கள் வேணால் பக்கத்தில் திமுககாரனை கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், அவன் அப்படி தான் சொல்லுவான். அப்போது இந்த திமுக கூட வந்து அது பாகிஸ்தான் சீனா ஆதரவு கூலிப்படை இயக்கம்தான் அந்த திமுகங்கிறது. அதுபோல் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அமெரிக்கா ஆதரவு கூலிப்படை இயக்கம்தான். இந்த மாதிரி காங்கிரஸ் வந்து இத்தாலி தேசிய காங்கிரஸ் தான், இந்திய தேசிய காங்கிரஸ் கிடையாது. அது அந்த காங்கிரஸ் எல்லாம் அது முடிஞ்சு போச்சு. இப்போது அவர் சின்ன பையனாக இருந்தார் ராஜீவ், வெளிநாட்டில் போய் படித்தார், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டார். அதில் கூட அந்த லவ் விஷயத்தில் கூட ஒரு உள்நோக்கம் இருக்குது. அது அவங்க செட்டப் பண்ணது. அந்த அம்மா இது ராஜா வீட்டு கண்ணுக்குட்டிங்கிறதுனால, ராஜீவ் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டிங்கிறதுனால சோனியா கூட வந்துட்டாங்க. அப்படியெல்லாம் ஒரு வரலாறெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி மொத்தத்தில் ஐஎன்டிஐ கூட்டணிங்கிறது வந்து அது தேச விரோத கூட்டணி. அதில் வந்து யாருமே இன்னொருத்தரை ஒத்துக்க மாட்டாங்க. எல்லாரும் அந்த கொள்ளையடிக்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்திருக்காங்க. ஒருத்தர் இன்னொருத்தர் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ அது மம்தா பானர்ஜி மம்தா பானர்ஜி வந்து இந்திரா காந்தியே இருக்கும்போது சொன்னாங்க, எண்பத்தி மூணில் இந்திரா காந்தி சொன்னாங்க, வங்காள தேசத்தில் இருந்து ஒரு ரெண்டு கோடி பேர் ஊடுருவி இருக்காங்கன்னு சொன்னாங்க எண்பத்தி மூணில். அப்போ ரெண்டு கோடினா இப்போ பத்து கோடி இருக்கும். அந்த மாதிரி ஊடுருவி இருக்கவங்களுக்கு முறைகேடாக ஆதாரங்களை கொடுத்து, வாக்காளர் அட்டையை கொடுத்து அவங்கள வாக்காளர்களாக்கி அப்படி பண்ணுறது மம்தா பானர்ஜி. அந்த சந்தோஷ் காலிங்கிற இடத்துல ஒரு தகவல், ஒரு ஒரு சம்பவம் வெளிப்பட்டது. இந்த பெண்களை நிர்பந்தமாக கற்பழிக்கிறது அந்த கிராமத்தில் மாதிரி இதுதான் சட்டம், எல்லாம் அடங்கி ஒடுங்கி போகணும், எங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த ஷேக்கு, அதாவது ரகுமான் ஷேக்கு அப்படிங்கிறவன் வந்து அந்த மாதிரி நடந்துக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல நடந்த விஷயம் நமக்கு தெரிஞ்ச வந்தது வெளியில். ஆனால் அந்த மேற்கு வங்கத்தில் பரவலாக அதுதான் நடக்குது. அதை அந்த மேற்கு வங்க அரசு ஊக்குவிக்குது. அவங்க ஒரு இவங்க கூட்டணியில் ஒன்று, அந்த மம்தா பானர்ஜி இவங்க கூட்டணியில் ஒன்று. ஆனால் அந்த மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் கட்சியோ திமுகவோ ஒரு இடத்துல கூட போட்டியிடலை. டெல்லியிலையும் திமுகவோ இதர கட்சிகளோ ஒரு இடத்துல கூட போட்டியிடலை. உத்தரப்பிரதேசத்தில் இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்சி சமாஜ்வாடி கட்சி இங்கே வந்து ஒரு இடத்துல போட்டியிடலை, அல்லது காங்கிரஸ் கட்சி அங்கே போட்டியிடலை. இந்த இந்த மாதிரி இது கூட்டணின்னா எப்படின்னா, அவங்க ரெண்டு தொகுதியை இவங்களுக்கு விட்டு தரணும், இவங்க ரெண்டு தொகுதியை அவங்களுக்கு விட்டு தரணும், அப்போ தான் கூட்டணி. இப்போ பாமக பிஜேபி கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்குது, பத்து தொகுதியை விட்டு தந்திருக்காங்க, அதுதான் கூட்டணி. அப்படி இருந்தால் தான் கூட்டணி. இவங்க சம்மந்தமே இல்லாத திரிணாமுல் காங்கிரஸு, ஆம் ஆத்மி, சமாஜ்வாடி, இதெல்லாம் காங்கிரஸ், திமுக அதெல்லாம் நாங்கள் கூட்டணி சொல்கிறதே ஒரு ஃப்ராடு, ஒரு பொய். அது அப்படி ஒரு அது ஒரு கூட்டணியே கிடையாது முதல்ல. அப்புறமா அதில் நாங்கள் எங்கள் கூட்டணி ஜெயிச்சிட்டா இன்னாரம் நாங்கள் பிரதமராக்குவோன்னு சொல்லணும். அதை அவங்க சொல்லலை. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதான் நீங்கள் கேட்டீங்க, வருஷம் ஒரு பிரதமர் கொண்டு வருவாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. வரப்போகிறதில்ல, ஒருவேளை வந்தால் வருஷம் ஒரு பிரதமரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் முதல்ல வாரம் ஒரு பிரதமர்னு கேட்டீங்க. தினசரி ஒரு பிரதமருங்கிற அளவுக்கு அவங்களுக்கு உள்ளாடி கொள்ளையில் பங்கு போடுறதுக்கு குற்றவாளிகள் அவ்வளவு நிறைய பேர் இருக்காங்க. அதனால் தினசரி ஒரு பிரதமர் அப்படிங்கிற அளவில் அங்கே குஸ்தி நடக்கலாம். ஒருவேளை வந்தால் வராது, வந்தால் அப்படி நடக்கலாம். இது வந்து இந்த தேச ஜனநாயகத்தினுடைய கேவலம், ஜனநாயகத்தினுடைய அவமானம் இந்த என்டிஏ கூட்டணி.
சார், இப்போ காங்கிரஸ் கட்சியில வந்து என்ன மாதிரியான இடஒதுக்கீட்டுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, பாஜக என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கம்பேரிசன் சொல்லுங்க சார்.
அது இடஒதுக்கீடு பற்றி இவங்க முஸ்லீம்களுக்கு நாலு விழுக்காடு இடம் கொடுப்போம் அப்படின்னுட்டு அவங்க சொல்கிறாங்க, தேர்தல் அறிக்கை அறிக்கைகளில் சொல்கிறாங்க. ஏற்கனவே அவங்க ஆந்திராவில் அவங்க மாநில அரசு காங்கிரஸ் அரசு ஆட்சியில் இருந்ததுனால இருந்த வேளையில் அவங்க இட ஒதுக்கீடு முஸ்லீம்களுக்கு நாலு விழுக்காடு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. நீதிமன்றத்தில் அது தடையாயிடுச்சு. மீண்டும் கொண்டு வந்தாங்க, நாலு முறை கொண்டு வந்தாங்க, நாலு முறையும் தடையாயிடுச்சு. கர்நாடகாவில் கொண்டு வர்றாங்க. அதே போல் அவங்க தேர்தல் அறிக்கையிலேயும் முஸ்லீம்களுக்கு இடம் ஒதுக்கீடு கொடு கொடுப்போம்னு சொல்கிறாங்க. இப்போ இடஒதுக்கீடுங்கிறதுக்கு நீதிமன்றம் வந்து நிர்ணயம் பண்ணிடுச்சு, இத்தனை விழுக்காடுகளுக்கு அதிகமாக இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு. ஒரு ஐம்பது விழுக்காடு, இங்கே ஒரு அறுபத்தொம்பது விழுக்காடு நம்ம ஊரில், அதுக்கு ஒரு விசேஷ இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட ஒரு கோடு போட்டு அதுக்கு மேலே இட ஒதுக்கி ஒதுக்கீடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இடஒதுக்கீடுங்கிறது ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு இருக்குது, அது இருக்குது, அதை வேணால் யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கலாம். அதுக்கு மேலே இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது. அப்படி குறிப்பிட்ட அளவு அது எத்தனை யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்போ எக்ஸு கொடுத்தீங்க, நாளைக்கு ஒய்க்கு கொடுங்க, இப்போ ஏக்கு கொடுத்தீங்க, நாளைக்கு சிக்கு கொடுங்க, அது இதிலேருந்து கொஞ்சம் எடுத்து கொடுங்க, அதிலேருந்து கொஞ்சம் எடுத்து கொடுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டுங்க. மாநில அரசு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இதை இடஒதுக்கீடுன்னு சொல்லி மீதி இடத்தையும் நீங்கள் எடுத்துடக்கூடாது. அப்படி இந்த பாதியை தான் பங்கு வச்சுக்கணும், மீதியை அப்படியே வச்சுக்கணும். திறமையாக இருக்கிறவங்களுக்கு இடஒதுக்கீட்டில் வர்றவங்களுக்கும் அந்த மீதியில் இடம் உண்டு. அப்படி பாதியில் இடஒதுக்கீட்டில் வர்றாங்கல்ல கொஞ்சம் பேர், அவங்களும் அதில் போய் இடம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அது பொது அப்படி வச்சுக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் நிர்ணயம் பண்ணியிருக்கு அரசியலமைப்பு சட்டத்தின்படி. அந்த நிர்ணயத்தை யாரும் தாண்ட முடியாது. அப்படி இருக்கிறப்போ இவங்க முஸ்லீம்களுக்கு நாலு விழுக்காடு இடஒதுக்கீடு தருவோம்னு சொல்கிறது எஸ்சி எஸ்டியினுடைய ஓபிசியினுடைய இடஒதுக்கீடை பறித்து அவங்களுக்கு தர்றது,
ஆனா உங்க எஸ்சி எஸ்டியும் குறிப்பிட்டு தானே சார் சொல்லியிருக்காங்க.
அதை பறித்து கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. எஸ்சி எஸ்டிக்கு இவ்வளவு தான் இடஒதுக்கீடுன்னுட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஒரு ஐம்பது தான். இந்த ஐம்பதில் ஏற்கனவே ஐம்பதை வாங்கிக்கிட்டு ஐம்பது பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. அதில் நாலு பேரை தள்ளி விட்டுக்கிட்டு நாலு முஸ்லீமை கொண்டு உட்கார வை பண்ணிட்டு காங்கிரஸ் சொல்லுது, எஸ்சி எஸ்டி எம்பிசியினுடைய இடஒதுக்கீடை நாங்கள் பறிமுதல் பண்ணுவோம், முஸ்லீம்களுக்கு தருவோம் அப்படின்ட்டு காங்கிரஸ் சொல்லுது. அம்பேத்கர் சட்டமேதை அம்பேத்கர் என்ன சொன்னார்னா, மத ரீதியாக இடஒதுக்கீடு கிடையாது, யாருக்குமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார் அவர். ம மத ரீதியாக இட மத ரீதி அது ஏன் சொன்னார்னு எனக்கு விளக்கம் எனக்கு தோணுது. நான் நான் தோன்றதை சொல்கிறேன். ஆனால் ஐயா அம்பேத்கர் என்ன எதை மனசில் வச்சு சொன்னாருங்கிறது அதை பேரறிஞர்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கலாம். அவ்வளோ டீட்டெயில்ஸாக நான் படிக்கலை. ஆனால் அம்பேத்கர் வந்து மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருங்கிறது மட்டும்தான் நமக்கு தகவல் வந்திருக்கு, நமக்கு பதிவு இருக்குது, எழுத்துக்களில் இருக்குது, சட்ட புத்தகத்தில் இருக்குது, சட்டமாக்கி வச்சிருக்கிறாரு. மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது. ஆனால் அது கூடாதுன்னு ஏன் சொன்னார்னா, நான் நினைக்கிறேன், இப்போது நான் கூட இப்போ நான் கிறிஸ்டனாக இருக்கிறேன். நான் நாளைக்கு கிறிஸ்டா மாறிட்டோம்னா கிறிஸ்தவனாக மாறிடலாம். நான் நினச்சா நாளைக்கு மாறிடுவேன். கிருஷ்ணாவாக போய் நான் அந்த இதில் போய் எழுதி கொடுத்தா முடிஞ்சு போச்சு. என் பேரை மாற்றிக்கிட்டு நான் மதம் மாறிட்டேன் அப்படின்னு பதிவு பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, நான் கிறிஸ்டின் ஆகிடுவேன். அப்போ நான் இந்துவாக கிறிஸ்டனாக இருக்கும்போது எனக்கு இல்லாத ஒரு சலுகை, நான் கிறிஸ்டின் ஆனால் அதுக்கு ஒரு சலுகை எனக்கு வந்துடும் வந்துடும். அதே போல் நீங்களும் பண்ணலாம், யாரும் பண்ணலாம், யார் வேணாலும் எப்போ வேணாலும் மதத்தை மாற்றிக்கலாம். அப்போது இடஒதுக்கீடு வேணுங்கிறதுக்காகவே மதத்தை மாற்றிக்குவாங்கல்ல, அதனால தான் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வேண்டான்னு சொல்கிறது. ஆனால் ஜாதியை மாற்ற முடியாது. நீங்கள் போய் நான் இப்போ ஒரு ஜாதியில் இருக்கேன், நான் இன்னொரு ஜாதியில் போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை ஒத்துக்க மாட்டாங்க. அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி கிடையாது, ஜாதி மாற்ற முடியாது.
அதனால ஜாதி வாரியா இடஒதுக்கீடு இருக்கு.
ஜாதி வாரி இடஒதுக்கீடு யாரெல்லாம் பின்தங்கியவர்களோ அவர்களுக்கு இடஒதுக்கீடு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா ஒரு உதாரணமாக வச்சுக்கோமே, ஐம்பது பேர் உட்காந்துட்ருக்கான் இடஒதுக்கீட்டில். யார்? எஸ்சி எஸ்டி எம்பிசி உட்காந்துட்ருக்கான். இப்போ காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா நாலு பேர் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு தருவோன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாலு பேர் எஸ்சியை தூக்கி போட்டுருவாங்கன்னு அர்த்தம்.
இதுல கம்மி பண்ணிட்டு அவங்கள உள்ள கொண்டு வராங்க.
ஆமாம், அப்படி தானே பண்ண முடியும். அதாவது காங்கிரசினுடைய கொள்கை எஸ்சி எஸ்டி எம்பிசிக்கு எதிரானது, அம்பேத்கருக்கு எதிரானது. அப்போ இடஒதுக்கீடை உடைக்கிறது காங்கிரஸ்.
இடஒதுக்கீடுக்கு எதிரியாக விளங்குது காங்கிரஸ். தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய துரோகியாக விளங்குது காங்கிரஸ். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு துரோகம் விளைவிக்க திட்டமிடுகிறது காங்கிரஸ். இதுதான் இடஒதுக்கீடு விஷயமா இப்போ நிலவக்கூடிய கருத்து. அவங்க தேர்தல் அறிக்கையிலே அப்படி சொல்கிறாங்க. ஆந்திராவில் ஆட்சியில் இருக்கும்போது அதை கொண்டு வந்தாங்க, கர்நாடகாவில் கொண்டு வர்றாங்க. அதெல்லாம் அவங்க வந்தால் அதை செஞ்சுருவாங்க. எஸ்சி எஸ்சி எல்லாம் தூக்கி தள்ளிட்டு குப்பையில் போட்டுக்கிட்டு முஸ்லீமை கொண்டு வந்து அங்கே உட்கார வைப்பாங்க. அல்லது அதே எஸ்சி எஸ்சி முஸ்லீமாக மாறினா தான் இடஒதுக்கீடு உண்டுன்னு சொல்லுவாங்க.
சார், ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாஜகவுக்கு இடஒதுக்கீடு பற்றி பேசுறதுக்கு எந்த அறிகுறியும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இடபிள்யூஎஸ் அப்படின்ற எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்துட்டு அவர் எம்பிசி பி எஸ்சி எஸ்டிலேருந்து கம்மி பண்ணிட்டு தான் இதை கொண்டு வந்தாங்க உள்ள.
அப்படி கிடையாது, கம்மி பண்ணிட்டு கொண்டு வரல.
அப்படி
அது யார் சொன்னால்? அது நீங்கள் தெரியாமல் சொல்கிறீங்க. அப்படி கிடையாது. அதாவது இடஒதுக்கீடு அதிகமாக ஒரு பத்து விழுக்காடுகளை பெற்று அதிகமாக எக்ஸ்ட்ராவா, அதாவது இப்போ ஐம்பது இடஒதுக்கீடு ஐம்பது மற்றவங்களுக்குன்னு சொல்கிறோம்ல, அதில் இருந்து ஒரு ஐம்பதை எடுத்து எடுத்து எல்லா ஜாதி எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளியவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு செல்லும். அப்படி அது எல்லாருக்கும் பொருந்தும், பொதுவானது. அது பொதுவானது எல்லாருக்கும் எல்லாருக்கும். அதாவது திறமை இருக்கக்கூடிய, இடஒதுக்கீடின் மூலமாக லாபம் அடைய முடியாமல் இருக்கக்கூடிய, ஆனால் திறமை இருக்கக்கூடிய அந்த பொதுவாக எல்லாருக்குமா ஒரு பத்து விழுக்காடு. பொருளாதாரத்தில் வீக்கர் செக்ஷன் அப்படின்னா பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவங்க, ரொம்ப ஏழையாக இருக்கிறவங்க, அவங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கும்போது எஸ்சி எஸ்சியில் எடுத்து கொடுக்குறாங்கங்கிறது தப்பு. அப்படி கிடையாது. அது பொய் சொல்கிறது, அப்படியே பச்சையாக பொய்யை சொல்கிறது, அது அப்படி கிடையாது. அது இது எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது, ஒரு பத்து எக்ஸ்ட்ரா பத்து விழுக்காடு. அந்த பத்து விழுக்காடும் இந்த எல்லா எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, உயர் ஜாதியாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தால் வரலாம். அப்படி பொதுவான, அதாவது ஏழை ஏழைங்களுக்கு யாராக இருந்தாலும் வரலாம். பரம ஏழையாக இருந்தால் அந்த பத்து பர்சன்ட் கொடுக்கலான்னு தான் பாஜக சொல்லியிருக்கே ஒழிய வேறு கிடையாது. பத்து வருஷமாக பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்குல்ல, இடஒதுக்கீடு அப்படியே தானே இருக்குது. இடஒதுக்கீடை நம்ம ஆதரிச்சுக்கிட்டு தானே இருக்கோம். அதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷம் வாஜ்பாய் ஆட்சி நடத்திட்டு இருந்தார்ல, இடஒதுக்கீடு நம்ம ஆதரிச்சுக்கிட்டு தானே இருக்கோம். அப்புறம் இட ஒதுக்கீடை எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க அப்படி சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
எடுத்துருவாங்க.
வேறு என்ன பேசுகிறது? எதையுமே பேசுகிறதுக்கு இல்லை. பிஜேபி எதிராக பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. அதனால் அதை பண்ணிவிடுவாங்க, இதை பண்ணிவிடுவாங்க, அப்படி பண்ணிவிடுவாங்க, இப்படி பண்ணிவிடுவாங்கன்னு ஏதாவது பொய்யா சொல்கிறது.
அதே மாதிரி தொடர்ந்து மு முதலமைச்சர் ஸ்டாலின் கூட இடஒதுக்கீடு மற்றும் சமூக நீதிக்கு எதிரானவர்கள் பாஜக பிரச்சாரம்.
சமூக நீதினா சமூகங்கிறது ஸ்டாலினுக்கு வீடா? சமூகங்கிறது என்னங்க? சமூகங்கிறது என்ன? ஸ்டாலினுக்கு வீடா? சமூகங்கிறது எல்லா குடும்பமும் சேர்ந்தது. உங்கள் குடும்பம், என் குடும்பம், எல்லா குடும்பமும் சேர்ந்தது தானே சமூகம். ஆனால் திமுகவில் ஸ்டாலினுக்கு வீடு தானே, ஸ்டாலினுக்கு வீட்டுக்கு தானே முதல் உரிமை.
அவ அவருக்கு மனைவி, அவருடைய மருமகா, அவருடைய மகன், அதுக்கு தானே முத உரிமை வச்சுருக்காங்க. அப்போ சமூக நீதினா ஸ்டாலின் குடும்ப நீதினு அர்த்தமா? சமூகம்னா கோபாலபுரத்தில் இருக்க அவங்க வீடா? என்ன சமூக நீதியை பற்றி இவங்க பேசுகிறாங்க? இவருக்கு என்ன தகுதி இருக்குது? இவருக்கு என்ன யோகியதை இருக்குது? கருணாநிதிக்கு மகனுங்கிறத தவிர உதயநிதிக்கு என்ன யோகியதை இருக்குது ஸ்டாலினுக்கு மகங்கிறத தவிர? அப்போ ஸ்டாலினுக்கு மகன் இருந்தால் அதுதான் சமூக நீதியா? சமூக நீதினா என்ன? சமூக நீதினா எல்லோருக்கும் எல்லாமும். இப்போ ஜன்தன் திட்டம் இருக்குது, எல்லோருக்கும் இலவச குடிநீர் இணைப்பு இருக்குது, எல்லோருக்கும் ஆயுஷ்மான் பாரத் இருக்குது அஞ்சு லட்சம், எல்லோருக்கும் ஆவாஸ் யோசனா இருக்குது வீடு கட்டி தர்றது, எல்லோருக்கும் கழிப்பிடம் இல்லாத வீடுகளுக்கு கழிப்பிடம் கட்டி தர்றது இருக்கிறது, எல்லோருக்கும் முத்ரா வங்கி இருக்குது. இது எல்லோருக்கும், அதான் சமூக நீதி. யாருக்கும் யாரும் இருக்கலாம், எஸ்சி எஸ்டி இருக்கலாம், பிள்ளைமார் இருக்கலாம், நாடார்கள் இருக்கலாம், செட்டியார்கள் இருக்கலாம், பிராமணர்கள் இருக்கலாம், யார் வேணாலும் எல்லாருக்கும் ஆயுஷ்மான் ஆயுஷ்மான் பாரத் பொருந்தும். ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குறோம், பிஜேபி தான் கொடுக்குது, எல்லாருக்கும் தான் கொடுக்குது, ஆள் பார்த்தா கொடுக்குது. அதுதான் சமூக நீதி. ஆனால் முதலமைச்சர் பதவி எல்லாருக்கும் கொடுக்குறீங்களா? நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு தானே கொடுக்குறீங்க. எல்லாருக்கும் உங்கள் தொண்டனுக்கெல்லாம் வந்து தேர்தலில் வேலை செஞ்சாங்கிறதுக்கு வேண்டி கொடைக்கானலில் ஓய்வு எடுக்கிறதுக்கு இடம் கொடுக்குறீங்களா? நீங்கள் மட்டும் தானே போய் படுத்துக்கிறீங்க ஊர் பணத்தில். உங்கள் பணத்தில் படுக்கிறீங்களா? ஊர் பணத்தில் படுத்துருக்கீங்களா? ஊர் பணத்தில் தானே படுத்துருக்கீங்க. எது சமூக நீதி? ஊர் பணம் உங்களுக்கு படுக்க போடணும், ஊர் பணம் உங்களுக்கு ஏவல் புரியணும், ஊர் மக்களுடைய வரியை வசூலித்து நீங்கள் சொகுசாக இருப்பீங்க உங்கள் குடும்பம். அதான் சமூக நீதியா? சமூக நீதினு சொல்கிறதுக்கு எவ்விதமான அருகதையும் அந்த ஸ்டாலின் குடும்பத்துக்கு கிடையாது.
சார், அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய நிதி வந்து ஒதுக்க மாட்டாங்க, அதே மாதிரி கர்நாடகாவுக்கும் ஒதுக்க வேண்டிய நிதி ஒதுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் திமுகவும் காங்கிரஸும் தான் கூட்டணி ஆட்சி நடத்தினாங்க மத்தியில். அப்போ அவங்க என்ன ஒதுக்கி ஒதுக்குனாங்க அது தெரியுமா? அந்த ஸ்டாலினுக்கு, உதயநிதிக்கு தெரியுமா? என்ன நிதி ஒதுக்கிருக்காங்க? படிச்சிருக்காங்களா? அது டைரி எடுத்து பார்க்க சொல்லுங்கள், அல்லது அவருக்கு பிஏ கேட்க சொல்லுங்கள். ஏப்பா நம்ம ஆட்சி ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நடந்ததில்ல, அப்போ என்ன ஒரு நிதி கொடுத்தாங்க? அதை அதை கேளுங்க முதல்ல. ஸ்டாலின் அதை முதல்ல கேளுங்க, அதை சொல்லுங்க. அப்போ என்ன நிதி கொடுத்தாங்களோ அதை மாதிரி ரெண்டு மடங்கு நிதி இப்போ கொடுத்துருக்குது. ரெண்டு மடங்கு. எப்படி குறைவு குறைவுங்கிறீங்க? குறைவு குறைவுங்கிற வார்த்தையே ஒன்று அதிகமாக இருக்கணும், ஒன்று அதை விட குறைவாக இருக்கணும். அப்போ தான் குறைவுங்கிறதே வரும். இந்த சிறியதுங்கிறதே ஒன்று பெரியதாக இருக்கணும், அப்போ தான் சிறியது. ஒன்று அதிகம், அப்போ தான் ஒன்று குறைவு. நீ குறைவுங்கிறல்ல, எது அதிகம் சொல்லு?
எது அதிகம்? இது குறைவுன்னா எது அதிகம்? நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரைக்கும் ஆட்சி நடத்துனீங்கல்ல, நீங்கள் திமுக தானே அங்கே இருந்தீங்க, இங்கேயும் திமுக தான் ஆட்சி நடத்துனீங்க. அப்போ அங்கேருந்து எவ்வளோ நிதி வந்துச்சு? அப்போ என்ன நிதி வந்துச்சோ அதில் டபுள் மடங்கு இப்போ வந்திருக்கு. அப்பமும் மழை வந்துல்ல, அப்பமும் புயல் வந்துல்ல, அந்த புயலுக்கு என்ன நிதி கொடுத்தாங்க? அது அந்த குறிப்பை எடுத்து காட்டுங்க. ஒருத்தனும் சொல்ல மாட்டான். யாராச்சும் அப்படி சொல்லியிருக்காங்களா? நான் அந்த ப பத்திரிக்கையெல்லாம் படிக்கிறது இல்லை, நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஏதாச்சும் அப்படி போட்டிருக்காங்களா? எங்களுடைய ஆட்சி காலத்திலே நாங்கள் இத்தனை ஆயிரம் கோடியை கொடுத்தோம், ஆனால் பாஜக குறைவாக கொடுத்திருக்கிறது அப்படின்னு பேசுகிறாங்களா? அப் அப்படி பேசுனதானே குறைவு. குறைவுங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே அதானே ஐயா. இது அதிகம், இது குறைவு, அதை சொல்லு. அவங்க ஆட்சியில் கொடுத்ததை விடவும் இது அதிகம். பொய் எல்லாம் பொய். அது கருணாநிதி குடும்பத்தில் பேசுகிறதெல்லாம் பொய் தான்,
கர்நாடகாலையும் சித்தராமையா ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு.
அதுவும் பொய் தான். அவங்க காங்கிரஸ் ஆட்சியில் கர்நாடகாவுக்கு என்ன வந்துச்சு அதை சொல்லணும்ல.
நாங்க கேட்
சித்தராமையா, சித்தராமையா முதலமைச்சர் தானே. பிஏட்ட கேட்டால் உடனே பார்த்து சொல்லுவோம்ல, ஏப்பா நம்ம ஆட்சியில் என்ன வந்துச்சு அதை பாரு என்ன சொன்னால் உடனே சொல்ல போகிறான். சித்தராமையா அப்படிலாம் சொல்லணும், எங்கள் ஆட்சியில் இவ்வளோ வந்துட்டு ஆனால் பிஜேபி ஆட்சியில் குறைவாக வருதுன்னு கேட்கணும். எல்லாம் திருட்டுத்தனம், திமுக இருந்து கற்றுக்கிட்ட திருட்டுத்தனம் தான். எல்லாரும் திமுக இருந்து பொய் பேசுகிறத கற்றுக்கிறாங்க. திமுக கூட யாரெல்லாம் கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் திமுக கிட்ட இருந்து பொய் பேசுகிறத கற்றுக்கிறாங்க. அதுபோல் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சாராய வியாபாரத்தில் லாபம் சம்பாதிக்கிறத கற்றுக்கிட்டார் திமுக கிட்ட இருந்து தான். அரவிந்த் கெஜ்ரிவால் எதுக்கு ஜெயில் ஜெயிலில் இருக்கார்? அது வந்து இந்த லிக்கர் பேரம் தான், இந்த சாராய பேரம் தான். டெல்லியில் டெல்லியில் அந்த ம சாராய விற்பனை, டாஸ்மார்க் விற்பனை போதை.
நான் அவரும் தொடர்ந்து சொல்றாரு, இது வந்து நான் நான் பண்ணாத தப்புக்கு என்னை பிடிச்சி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
என்ன பண்ணாதப்பா பண்ணாதப்பா பத்திரிகையில வந்துடுச்சே. அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஏ அங்கே சாராய விற்பனையை அரசாங்கம் பண்ணுறது தப்பு. ஆனால் யாராவது பண்ணுறாங்க. இப்போ வந்து இந்த சிகரெட்டு விற்பனை வந்து கடைகளில் விற்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. ஆனால் எங்கேயாவது யாராவது விற்றுட்டு போகிறாங்க. அப்போ சிகரெட்டுக்கு மேலே நிறைய வரியை போடுவாங்க. யாராவது எங்கேயாவது விற்பாங்க. அரசாங்கம் சிகரெட்டு விற்காது. அரசாங்கம் சிகரெட்டை விற்ற விற்கிதா? விற்கலை. அதுபோல் முன்னாடியெல்லாம் சாராயத்தை அரசாங்கம் விற்காது, யாராவது விற்பாங்க. அது மேலே நிறைய வரியை போடுவாங்க. மது விலக்கு சொல்லுவாங்க. மது அருந்திக்கிட்டு வெளியே வந்தால் போலீஸ்காரங்க பிடிப்பாங்க. மது விலக்கு இருந்தது முன்னாடி. கருணாநிதி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அந்த மது விலக்கு, மது விலக்குனா மது கூடாதுங்கிறது, மது கூடாதுங்கிறத கொள்கையை வாபஸ் வாங்கினார். மது குடிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அவர் எதான் சொன்னார்னா, மதுவை நம்மளே காய்ச்சி விற்கலாங்கிற எண்ணத்தில் அவர் சொன்னார்.
அவன் மதுவை காய்க்கிறதும் திமுக தான், டாஸ்மார்க்கில் விற்கிறதும் திமுக தான். அது ஒரு பெரிய ஃப்ராடுத்தனமான காரியம் அது. இந்த மதுவில் தான் இன்றைக்கி தமிழர் சமுதாயம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, நாசமாக போகுது, உருப்படாமல் போகுது. ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் குடிகாரன் ஆகிட்டா அந்த குடும்பமே நாசமாயிடும். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்கள் பக்கத்து வீடுங்களில் விசாரித்து பாருங்கள். அப்படி தான் குடும்பம் நாசமாக போகிறதுக்கு காரணம் திமுக தான். திமுக ஒவ்வொரு குடும்பத்தையும் நாசமாக்குது. இதே யுத்தியை நாசமாக்கி அதே வேளையில் சம்பாதிக்குது. எப்படி சம்பாதிக்கிறான்னா, இந்த ஐம்பதாயிரம் கோடி, நாற்பத்தாயிரம் கோடி, நாற்பத்தெட்டாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி இந்த டாஸ்மார்க்கு கடையில் லாபம் வருது கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்கிறான். கவர்மெண்ட்டுக்கே நாற்பத்தெட்டாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி லாபம் வரும்னா அந்த ஆலை தயாரிக்கிறான் பாருங்க மதுவை, அவனுக்கு எவ்வளோ லாபம் வரும்? அது திமுககாரன் தான். டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், இந்த மாதிரி எல்லாம் ஸ்டாலினுக்கு பினாமி பினாமி தான் எல்லாமே. இப்போ அந்த போதைப் பொருள் அது என்ன ஜாபர் சாதிக்கு அவன் அவனும் இது ஸ்டாலின் வீட்டில் விருந்தாளி தானே, ஸ்டாலினுடைய மருமகளோட பார்ட்னராமே அவன் பல ஆயிரம் கோடியை கொடுத்துருக்குறானே படம் தயாரிக்கிறதுக்கு. அப்படி இந்த போதையினாலே அது ஸ்டாலின் குடும்பத்தில் இருந்து கசியக்கூடிய ஒரு விஷயந்தான். கங்கை எப்படி இமயமலையிலிருந்து வருது, அதே போல் போதை வந்து ஸ்டாலின் வீட்டிலிருந்து வருது. இப்போது இது ஸ்டாலினோட பழக்கத்தில் இருந்தனால கெஜ்ரிவால் என்ன பண்ணார், ஏற்கனவே டெல்லியில் சில கம்பெனிகள் இந்த சாராய வியாபாரத்தை பண்ணிகிட்ருக்காங்க. லைசன்ஸு எடுத்துக்குவாங்க, லைசன்ஸு கட்டுவாங்க, சாராயம் விற்பனை பண்ணுவாங்க. அப்படி அப்போ லைசன்ஸ் கட்டும்போது அரசியல்வாதிகளுக்கும் கிம்பளம் கட்டணும், அல்லது அவனை மாற்றிடுவான். அதனால் கெஜ்ரிவாலும் ஒரு அமௌண்ட்டு வாங்கிட்டு இருந்தார். அப்போ கெஜ்ரிவால் என்ன பண்ணார், திடீர்னு அமௌண்ட்டை கூட்டினார். எனக்கு நிறைய வேணும், நிறைய செலவு இருக்குது அப்படின்னு கேட்டார். அப்போ அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் முடியாது சார், இவ்வளோ தான் இருக்குது, கடை இவ்வளோ தான் இருக்குது, பத்து மணி வரைக்கும் மே மேலே வியாபாரம் பண்ண முடியலை, இருபத்தொரு வயசுக்கு கீழே இருக்கவங்கெல்லாம் தண்ணி அடிக்க மாட்டேங்கிறாங்க, அதனால் நாங்கள் இவ்வளோ தான் விற்பனை, இவ்வளோ தான் தர முடியும், உங்களுக்கு கிம்பளமும் இவ்வளோ தான் தர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது கெஜ்ரிவால் யோசித்தார், இந்த கிம்பளத்தை கூட்டணும், நிறைய சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னுக்கிட்டு அந்த மது கொள்கையை மாற்றினார். எப்படின்னா, இந்த இருபத்தோரு வயசுக்கு கீழே குடிக்கப்படாதுன்னு இருந்ததை பதினெட்டு வயசு வரைக்கும் குடிக்கலான்னு கொண்டு வந்தார். ஒவ்வொரு வார்டுக்கும் ரெண்டு ரெண்டு மதுக்கடைகளை அதிகமாக துவங்கலான்னு கொண்டு வந்தார். ராத்திரி பத்து மணி வரைக்கும் அதுக்கு மேலே கடையை மூடிடணும்னு இருந்ததை அதிகாலையில் மூணு மணி வரைக்கும் கடை இருக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தார். இப்படியெல்லாம் ஒரு ச திருத்தத்தை கொண்டு வந்து நான் இப்படியெல்லாம் கொண்டு வர்றேன் அப்படின்னா எவ்வளோ ரூபா கொடுப்பீங்கன்னு கேட்டார். அப்படின்னா நிறைய ரூபா கொடுக்குறோம் அப்படின்னுக்கிட்டு ஒரு அம்மா, இந்த சந்திரசேகர் ராவுக்கு பொண்ணு கவிதா, தெலுங்கானாவில் அங்கே ஹைதராபாத்தில் தான் மது ஆலைகள் நிறைய இருக்குது. அவங்கள இந்த மாதிரி நீங்கள் இப்படி ஒரு ஐம்பது லட்சம் ஒரு ஒரு ஐம்பது கோடின்னா அதில் ஒரு இருபது கோடியை கெஜ்ரிவால்கிட்ட கொடுத்துடணும், மீதியை தான் கவர்மெண்ட்டு கட்டணும் அப்படின்னு அந்த அம்மா இடையாளியாக இருந்து பேசியிருக்காங்க. அவங்களையும் கைது பண்ணி வச்சுருக்குது, அரவிந்த் கெஜ்ரிவாலையும் கைது பண்ணி வச்சுருக்கு. இப்படி ஒரு பாலிசியே மாற்றினார். அந்த பாலிசி இந்த விஷயம் வெளியே வந்த உடனே கசிஞ்சிடுச்சு. இந்த விஷயம் வெளியே வந்துடுச்சு இல்லையா, வெளியே வந்த உடனே பயந்துக்கிட்டு அந்த பாலிசை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பின் வாங்கப்பட்டது. இப்போ அது இல்லை. ஆனால் துட்டு வாங்கினாங்கல்ல, பேங்கில் போட்டாங்கல்ல, அதான் கைது பண்ணி உள்ளே தூக்கி வச்சுருக்க. அவரை விசாரணைக்கு தான் உள்ளே தூக்கி வச்சுருக்காங்க. தண்டனை கிடையாது, விசாரணை தான். விசாரணைக்கு தானே செந்தில் பாலாஜியும் ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ளே இருக்கார். உண்மையை சொன்னால் தானே அது. அதாவது அந்த செந்தில் பாலாஜிக்கு தம்பி அந்த அசோக்குமார் அவன் வெளியிலே இருக்கான், இன்னும் வரலல்ல. அவன் வெளியிலே இருந்தால் எப்படி கிளியர் ஆகும், டேலி ஆக மாட்டேங்குது கணக்கு. அதனால தான் செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கிறது. அதே போல் அந்த சிசோடியான்னு சொல்லக்கூடிய அந்த துணை முதலமைச்சரும் உள்ளே இருக்கிறாரு. வேற ஒன்று ரெண்டு அதிகாரிங்க உள்ளே இருக்காங்க, இந்த கவிதா உள்ளே இருக்காங்க. எல்லாம் சேர்ந்த அந்த திமுகவினுடைய குணம் என்னவோ, திமுகவோட கூட்டணி வைக்கிறவங்கள அது, அதாவது பன்றியோடு சேர்ந்த பசுங்கன்றும் மலம் உண்ணும் அப்படிங்கிறது பழமொழி. திமுகவோட எவன் சேர்ந்தானோ எல்லாம் சாராய வியாபாரியாக மாறிடுவான், பொய் சொல்கிறவனா மாறிடுவான். திமுகவிட்ட உண்மைங்கிறதே கிடையாது, ஒரு உண்மையும் கிடையாது. திராவிடம் பொய்.